ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமோ நமக. பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாய பஜதாம் கல்பவருஷாய நமதாம் காமதேனவே. மூகோபி யத் பிரசாதேன முகந்த சயனாயதே ராஜராஜாயுதே ரிக்தோ ராகவேந்திரம் தமாச்சரயே. துர்வாதித்வந்தரவயே வைஷ்ணவேந்தி வரம் தவே. ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர குரவே நமோ சந்த தயாராமே. ஆபாதமௌலி பர்யந்தம் குருணாம் ஆக்ருதம் ஸ்மரே. தேன விக்னா பிரணயச்சந்தி சித்தயந்தி ச மனோரதா. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மவாய நமோ நமக. காட்பாடி ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி ஆலயத்தில் வருகின்ற பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை அன்று வருஷாபிஷேகம் ஆண்டு விழா, இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆண்டு விழா நமது ஆலயத்தில் சிறப்பாக நடைபெற உள்ளது. அது சமயம் சுவாமிக்கு காலையில் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் மகா மங்களாரத்தி, தீர்த்த பிரசாதம், அன்னதானம் ஆகிய நிகழ்ச்சிகளுடன் மாலை ஆறு முப்பது மணி அளவில் திருத்தேர் பவனி வரும் நிகழ்ச்சி, பிறகு பஜன் ராகவேந்திர சுவாமி பக்தி பஜனை பாடல்கள், ஸ்வஸ்தி வாசனா, மகாமங்களாரத்தி ஆகிய சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, சுவாமியின் திருஅருளை பெறுக. தாசன் மோதிலால் சுவாமி. குருவே சரணம்.